sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 17/4/2024 புதன்கிழமை, சித்திரை மாதம் 4ஆம் நாள், நவமி திதி இன்று மதியம் 3:14 வரை. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செய்து அல்லது ஏதேனும் ஒரு புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான சந்தோஷம், பொருள்வரவு, பணவரவு போன்றவைகளை அடையக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படியே செயல்படக்கூடிய நல்ல சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நம்மளை விட இன்றைக்கு குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதாவது 5 கூடிய சூரியன் இன்றைக்கு ராசியிலே சுபத்துவமாக இருக்கிறார். ராசியில சூரியன் உச்சமாக இருக்கும் பொழுது அல்லது வலிமையாக இருக்கும்போது தலைவலி போன்ற அமைப்புகள், கண் நோய் போன்ற அமைப்புகள் வரும் என்பதை நம்முடைய மூல கிரந்தங்கள் குறிப்பிட்டாலும் கூட இந்த மாதம் முழுவதுமே ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மிகப்பெரிய அளவில் ஒரு நிலையில குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருப்பதால் உங்களுடைய தலைமை பண்பை மற்றவர்கள் அறியக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாசத்திலேயே பிள்ளைகளை பற்றிய கவலைகள் போயிடும். பிள்ளைகளுக்காக கோவில் கோவிலாக ஏறிக்கொண்டு இறங்கி கொண்டு இருப்பவர்கள், அதாவது என் பிள்ளைக்கு ஒரு பதவி கிடைக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கணும், பிள்ளைக்கு திருமணமாக வேண்டும், எல்லா நிலும் இருந்து இந்த ஒரு விஷயத்தை எட்ட முடியாமல் ஒரு லட்சியத்தை அடைய முடியாமல் என்னுடைய குழந்தை இருக்கிறார் என்பது போன்ற மகன் மகளை பற்றிய கவலைகளில் மகன் மகளுக்காக சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்கார பெற்றோர்கள் எல்லோருக்குமே குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளுடைய லட்சியம் நிறைவேறுவதை நம்ம பார்த்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் என பிள்ளைகள் அனைத்து அமைப்புகளிலும் அதிர்ஷ்டங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான குடும்ப நிம்மதி இருக்கக்கூடிய, நீங்களே அனைத்திலும் முன்னின்று செயல்படக்கூடிய மிகப்பெரிய யோக நாளாக அமைந்திருக்கிறது மேஷத்தினர் எல்லோருக்குமே இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல சூரியன் சுபத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு செலவுகள் இருந்தாலும் கூட அது நற்செலவுகளாக இன்றைக்கு இருக்கும். ஏற்கனவே 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோடு இப்போது சூரியன் சேர்ந்திருப்பது, அதுவும் உச்ச நிலையில சேர்ந்திருப்பது, ஒரு நிலையில கையை விட்டு பணம் போனாலும் கூட ஒரு நல்ல பொருள் வந்தது அல்லது நல்ல விஷயங்களுக்காக நம்ம செலவு செய்திருக்கிறோம் என்பது மாதிரியான ஒரு நிறைவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாகன மாற்றம் கூட இன்றைக்கு பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு காரை இன்னைக்கு வாங்கிடுறது. எவ்வளோ நாள் தான் நம்ம பைக்கிலே போயிட்டு இருக்க முடியும்? இப்போ வந்து இருக்கின்ற ஒரு வருமானத்தை அப்படியே கொஞ்சம் சமாளித்து ஒரு கார், குடும்பத்தோடு போகிற மாதிரியான ஒரு கார் வாங்கலாம் என்கின்ற எண்ணம் அப்படியே இந்த மாதத்திற்குள்ளேயே பழித்து விடக்கூடிய அமைப்பு. இன்னும் ஒரு 25 நாட்களுக்குள்ள குடும்பத்தில் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் வந்து நிற்கும் என்கின்ற ஒரு அனைத்து அமைப்புகளையும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய தகுதிகள் உண்டாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. தந்தையுடன் கூடிய உறவுகள் இன்றைக்கு மிகப்பெரிய சிறப்பாகவே இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாக அம்மா தான் பிடிக்கும் என்றாலும் கூட தந்தையை மரியாதையாகவும் தாயை பாசமாகவும் நடத்தக்கூடியவர்களாக பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே தந்தையை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது ரிஷபத்தினர் எல்லோருக்குமே என்று. மிதுனராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் அத்தனையும் அப்படியே பலிக்க வைக்கக்கூடிய கிரகமான சூரியன் இன்றைக்கு 11ஆம் இடத்துல சுபத்துவமாக குருவின் நினைவோடு இருக்கிறார். 11ஆம் இடம் அற்புதமான அமைப்புகள் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு 3 வருஷம் 4 வருஷமாக கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் அப்படியே படிப்படியாக தீர்ந்து வரக்கூடிய நல்ல கிரகநிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். அதுவும் 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது என்பது வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, தன்னம்பிக்கையை அப்படியே அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அண்ணன் அக்காள்கள் பேரில் இதுவரைக்கும் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகக்கூடிய தன்மை, தந்தையின் சொத்துக்களை அனுபவிக்க இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படியே விளக்கங்கள். ஒரு மாதிரி சித்தப்பா பெரியப்பா அத்தைமார்களால் இதுவரைக்கும் அவங்க எதுவுமே எனக்கு நன்றாக பண்ணலை, நான் அவங்களுக்கு எதுவும் துரோகம் நினைக்கலன்னா கூட அவர்கள் எனக்கு தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த குடும்பம் எப்போதுதான் ஒன்றிணையுமோ அல்லது இந்த பிரச்சனையை எப்போதுதான் தீர்த்து இதிலிருந்து வெளியே வந்துவிட முடியுமோ என்பது மாதிரியான குழப்ப கலக்க அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் வெற்றிகள் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறது என்பதற்கான அடையாள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான முன்னோட்டமான முதன்மையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் முழுவதுமே ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படும். அதிலும் குறிப்பாக அரசு வேலைக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் எழுதிட்டு இன்னும் வந்து ஃபைனலாக தான் சில விஷயங்கள் நடக்கணும், இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடியவங்க, ஒரு மார்க்கு அரை மார்க்கில் வெற்றியை நூலிழையில் தவற விட்டு விட்டேன் என்கின்ற நிலையில் இருந்தவர்கள் எல்லோருக்குமே அரசு வேலை போன்ற பிராப்தங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு 10ஆம் இடத்தில் உச்சமாகி சுபத்துவமாக குருவோடு சேர்ந்திருக்கிறார். 2 10ஆம் இடங்கள் வலுத்தாலே பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை அஷ்டமச்சனி இன்றைக்கு கழுத்தை பிடித்து கொண்டிருக்கிறது கடகராசிக்காரர்கள் எல்லோரையும். பணம் என்கின்ற அந்த சதுர வடிவ காகிதம், ஒரு சாதாரண காகிதம் தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் நம்முடைய மதிப்பையும் மரியாதையுமே இங்கே நிலைநிறுத்துகிறது. நல்லவருக்கு மரியாதை இருக்கிறதா அல்லது பணம் கொண்டவருக்கு மரியாதை இருக்கிறதா? இந்த ஏழை சொல்ல அம்பலம் ஏறாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே அப்படியே கடகராசிக்காரர்களை விட்டு அப்படியே தூர விலகக்கூடிய ஓரளவுக்கு பொருள் வரவுகள் வரக்கூடிய ஒரு நிலைத்த அமைப்புகள் இருக்கக்கூடிய வியாபாரம் தொழில் போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் குறிப்பாக ஒரு 3 மாசமாகவே எதுவும் நன்றாக இல்லை என்கின்ற எண்ணத்தில் குழப்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் தொழில் மேம்பாடாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன்காரருக்கு கொஞ்சம் பதில் சொல்ல முடியும். ஒரு நிலையில சரக்கு போடுறதற்கு தேவையான ஒரு முதலீடுகள் கிடைக்கும். வெறும் கடையாக வைத்திருக்காமல் ஒரு நிலையில வருமானம் வரக்கூடிய அளவிற்கு அனைத்தையும் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதமே உருவாகக்கூடிய, இன்னும் 10 நாட்களிலேயே பணம் வரக்கூடிய நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் முதன்மை அமைப்பாகவே அமையும். ஒரு சில நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு சித்தப்பாக்கள் பெரியப்பாக்கள் போன்ற அமைப்புகளோடு கூட்டாக சேர்ந்து ஒரு குடும்ப தொழிலாக செய்து கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சுமூக தீர்வுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்று. சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான வெற்றி செய்திகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். இந்த மாதம் முழுவதுமே சிம்மராசிக்காரர்கள் மிகுந்த மன சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய, அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல ஆரோக்கிய குறைவுகள் நீங்கக்கூடிய தன்மை, பணவரவுல பண பிரச்சனைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அது அப்படியே விலகக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்ப கவலைகள் இருந்தவர்களுக்கு சந்தோஷங்கள் வரக்கூடிய அமைப்பு, என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கலன்னு நினைச்சிங்களோ வயதிற்கேற்றாற் போல கல்வி அமைப்புகளில் தடை, திருமண அமைப்புகளில் தடை, திருமணம் செய்தும் நிம்மதி இல்லாத ஒரு சூழல், குழந்தை பாக்கியம் இல்லாத அமைப்பு என அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல எது கிடைக்கவில்லை என்கின்ற எண்ணத்தில் இருந்தீர்களோ அவைகள் அப்படியே கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே இருக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு பார்த்தீர்களேயானால் அங்கே சூரியன் உச்சம், உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருக்க குருவோடு இணைந்து ராசியையும் குரு பார்க்கக்கூடிய மிகச்சிறப்பான யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ராசிநாதனும் புனிதத்தை அடைந்திருக்கிறார், ராசியும் புனிதத்தை அடைந்திருக்கிறது என்கின்ற அமைப்பில் வெற்றி மட்டுமே இனிமேல் சிம்மராசிக்காரர்களுக்கு என்கின்ற ஒரு மிகச்சிறப்பான சிறிய நல்ல செய்திகள் வரக்கூடிய யோக நாளாகவே அமைந்திருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் முழுவதும் என்பதே சரியான ஒரு பலனாக இருக்க முடியும். கன்னிராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் சூரியன், அதாவது 12ஆம் அதிபதி 8இல் மறைந்து சுபத்துவமாக குருவோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. 8, 12ஆம் இடங்கள் இன்றைக்கு கூடுதல் நிலையோடு இருக்கின்றன. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்ல விதமாகவே இன்றைக்கு பலன்கள் நடக்கும். சிலருக்கு பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் இந்த வாரம் முழுவதும் இன்னும் ஒரு 20-25 நாளைக்கு நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய தன்மை. நெருப்பு பொருள்களோடு தொடர்பு கொண்டவர்கள், அதாவது சமையல் அமைப்புகளோடு இருப்பவர்கள், தீப்பெட்டி, மெழுகுவர்த்தி அல்லது கரண்ட் போன்ற ஒளி தரும் பொருட்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், அதனை தயாரிக்கக்கூடிய அனைவருக்குமே, விற்பனையாளர்கள் உள்ளிட்ட எல்லோருக்குமே இன்று முதல் நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள். அதை போலவே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினுடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய நிலைமை என ஒரு 3-4 விதமாக நல்ல விதமாக பலன் தரக்கூடிய அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப நற்பலன்கள் மட்டுமே இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் ஒரு 2-3 வாரத்திலேயே குரு பெயர்ச்சி நடக்கப் போகிறது. இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலனை, ராசியை குரு பார்க்க போகின்ற அமைப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையே ஒரு செழுமையாக மாறப்போவதற்கான அச்சாரமாக இந்த 2 வாரத்திலேயே ஏதேனும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக, முதன்மை நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே கன்னிக்கு கவலை இல்லாத நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய 11ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல உச்சனாகி குருவோடு இணைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே 7, 11ஆம் இடங்கள் தொடர்புகளை ஏற்பட்டாலே இந்த இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, முதல் திருமணம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக முடிஞ்சு போச்சுங்க, என் மேலே தப்பு இல்லை, என் பார்ட்னர் மேலே தான் தப்பு, இப்படியாச்சு அப்படியாச்சு, கொஞ்சம் அப்படி இப்படி பொறுத்து போயிருக்கலாம், இருந்தாலும் அந்த திருமணம் இல்லை என்று ஆகிவிட்டது, விவாகரத்தும் ஆயிடுச்சு. ஆனால் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுவதற்கு மிகப்பெரிய தயக்கம் இருக்கிறது. என்ன ஆகுமோ ஏதாகுமோ, பழையது மாதிரியே ஆயிடுமா, இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் இரண்டாவது திருமணத்தை தவிர்த்து கொண்டே வந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைவதற்கான அத்தனை உறுதிகளும் கிடைக்கக்கூடிய சில அறிமுகங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதத்திலே அவைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறக்கூடிய அதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் அக்காள்கள் பேரில் இது வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரியான குழப்பங்கள் இருந்திருக்கும். சிறு வயதிலே இருந்த இவர்கள் இப்போது அவரவர்களுடைய கல்யாண அமைப்பிற்கு பிறகு மாறிவிட்டார்கள். என்னை அவர்கள் சரியாகவே கவனிக்கவில்லை, நான் தம்பி தங்கையாக பிறந்தது ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை தான், தேவையில்லாமல் இந்த மாதிரி இளைய சகோதரராக பிறந்து விட்டோமோ என்பது மாதிரியான கழிவிறக்க எண்ணங்கள் கொண்டிருந்தவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக ஏதேனும் ஒரு நிலையில செயல்படக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் இல்லை. மிகச் சிறப்பான யோக நாளில் முதன்மை நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சூரியன் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் உச்ச நிலையில் குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். மருத்துவம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு மிகச்சிறந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறவங்க, மருத்துவமனைகளில் பணி செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பட்டம் பதவி போன்றவைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு ரெகக்னைஸ் என்று சொல்லப்படக்கூடிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், தங்க நகை கடை வைத்திருப்பவர்கள், கவரிங் போன்றவைகளை வைத்திருப்பவர்கள் எல்லோருக்குமே இதுவரை இல்லாத அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலையை விட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருப்பவர்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் நல்லது தான். வேலையில் இருந்தாலும் நல்லது தான், வேலையை விட்டால் கூட பெரிய அளவில் கஷ்டங்கள் இருக்காது, இதை விட நல்ல வேலை தான் கிடைக்கும் என்கின்ற பாசிட்டிவ் அப்ரோச் என்று சொல்லப்படக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 10ஆம் அதிபதி உச்சமானாலே ஒரு பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், தொழில் ஸ்திரமாகணும், வியாபாரம் ஒரு நிலைத்த தன்மையோடு இருக்க வேண்டும். எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும், ஒரு விவசாயத்துறையில் இருந்தாலும் கூட அந்த துறையில் மேலான ஒரு அமைப்பில் வர வேண்டும். அந்த துறை உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடாது என்பதற்கான ஒரு ஆரம்ப நாளாக, எதிலும் செழிப்புகள் இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சகல பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் அதிவலுவான நிலைமையில் இருக்கிறார். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அப்படியே தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஆம்பளை பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கோயிலாக ஏறி இறங்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே தம்பதிகளுக்கு அப்படியே தங்க விக்கிரகம் போல ஒரு ஆண் மகவு பிறக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் வரக்கூடிய புனிதமான கருவுறுதல் நிகழ்வுகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக, பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
எந்த இடத்துல சாதிக்கணும்னு நினைச்சிருக்கிறீங்களோ, எந்த இடத்துல வருத்தத்தை அடைந்திருக்கிறீர்களோ, அவரவருடைய வயதிற்கேற்றாற்போல சில வருத்தங்கள் இருக்கும் இல்லையா? எனக்கு குடும்பத்தில் இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறது, பிள்ளைகளால் இந்த மாதிரியான ஒரு தொல்லைகள், பிள்ளைகள் சரியாக இல்லை, நான் கொடுத்த வாய்ப்பை அவர்கள் சரியாக இது செயல்படுத்தி கொள்ள முடியாமல் போய்விட்டது, ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தேன் அல்லது ஒரு தொழிலை அமைச்சு கொடுத்தேன், அவங்க அதை சரியாக செயல்படாமல் விளையாட்டுத்தனமாக விட்டு விட்டு நிற்கிறார்கள் என்பது போன்ற எந்த அமைப்புகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது கவலைகள் இருக்கிறதோ அந்த கவலைகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் நிற்குதுங்க, அதுதான் உண்மை. எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணால் கூட நமக்கு அவ்வளவா நடந்துடுறது இல்லையா? பகவான் எப்பொழுது நமக்கு நினைக்கிறாரோ, எதை கொடுக்க வேண்டும் எப்போது கொடுக்க வேண்டும் என்பதை நினைக்கிறாரோ அப்போதுதானே நம்மால் அதை பெற முடிகிறது என்பதை அப்படியே மனம் தெரிந்து கொண்டு எல்லாம் கிடைக்கும் என்கின்ற சாந்தி பெறக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அட்டமாதிபதியான சூரியன் இன்றைக்கு 4ஆம் இடத்தில் உச்சனாக இருக்கிறார். உண்மையிலே சூரியன் உச்சமடைகிறது தப்பான ஒரு அமைப்பு தான். ஆனால் இப்போது அதற்கு விதிவிலக்குகள் மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இப்போது குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். ஆக இந்த மாதம் முழுவதுமே ஒரு நல்ல நிலை மாற்றங்கள் இப்போது சூரியனால் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆகவே ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அம்மாவை பற்றிய ஆரோக்கியத்தை கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அவர் சீரான ஒரு அமைப்புகள், அவருடைய ஆரோக்கியம் நல்ல விதமாக திரும்ப வரக்கூடிய அமைப்பு, மருத்துவ செலவுகள் நிற்கக்கூடிய அமைப்பு, வீண் விரயங்களாக இதுவரைக்கும் செய்து கொண்டே இருந்தக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் இன்றைக்கு ஒரு நிற்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் கையில் கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகள் அமைகளுடைய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் சமீப காலத்தில் பணத்தை இழந்தவர்கள் எல்லாருக்குமே இதில் எது எப்படி நமக்கு நஷ்டமாகிறது என்பது போன்ற சில விஷயங்கள் தெரிய வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். இந்த வாரத்தில் பணவரவு இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பண இழப்பு கண்டிப்பாக இருக்காது. எப்படி எந்த இடத்துல பணம் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். லாபங்கள் வர வேண்டாம், நஷ்டங்கள் இல்லாமல் இருந்தாலே போய்விடும் இல்லையா? அந்த மாதிரியான நஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் கையை கடிக்காத நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஏதேனும் ஒன்று நல்லதாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. கணவன் மனைவி உறவு இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனைவி வீட்டு வழியாகவோ அல்லது கணவன் வீட்டு வழியாகவோ ஏதேனும் ஒரு உதவிகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றமே இல்லை, கடன் தொல்லைகள் இருக்கிறது, அல்லது குடும்ப தலைவருக்கு வேலை ஒன்றும் சரியாக இல்லை, குடும்ப தலைவிக்கும் சரியான ஒரு அமைப்புகள் இல்லை, இந்த மாதிரி எல்லாருமே வருமானம் இல்லாமல் இருந்தால் எப்படி குடும்பத்தை நடத்துவது என்பது மாதிரியான கவலைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கவலைகள் விலகக்கூடிய அளவிற்கு ஒரு சொந்த பந்தங்கள் இன்றைக்கு என்ன இருந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் என்பது மாதிரியான ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைந்திருக்கிறது. குறிப்பாக அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே கடந்த 3 அல்லது 4 மாத காலமாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றவர்களுடைய உதவியால் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். எங்கோ வெளியிடத்திலிருந்து ஒரு உதவிகள், பண உதவியாக இருக்கலாம் அல்லது சரீர உதவியாக இருக்கலாம், ஏதேனும் ஒன்று இன்றைக்கு கிடைப்பதன் மூலமாக நமக்கே வாழ்க்கையில் ஒரு பிடிப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை அப்படியே படிப்படியாக தீர்வதற்கான நல்லவைகள் நடக்கக்கூடிய நாள். சில அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ரொம்ப நாளாக ஒருத்தரை பார்க்க முடியாமையே போய் போய் திரும்பி வந்து கொண்டிருந்த அத்தனை நிலைமைகளும் மாறி அவரை வழியில் சந்தித்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு தன வீட்டில் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பண வரவு வரும், ஆனால் அதை நம்ம கையில் வச்சுக்க முடியாமல் கடனை அடைப்பதற்கான சில விஷயங்கள்ல இன்றைக்கு மீனராசிக்காரர்கள் அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றார் போல ஈடுபடுவீங்க. ஒரு எதிர்பாராத ஒரு லாபம், எதிர்பாராத ஒரு அமைப்பு ஏற்பட்டு அது ஏற்கனவே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. ஆக பணவரவு இருந்தாலும் கூட அதை நேரடியாக அனுபவிக்க முடியாமல் ஏற்கனவே நம்மை உறுத்தி கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளை அதன் மூலமாக தீர்க்கக்கூடிய, அப்பாடா கொஞ்சம் நிம்மதி வந்தது என்பது மாதிரியான ஒரு சந்தோஷ உணர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வயதான தந்தையை பற்றிய கவலைகளை கொண்டிருந்தவர்களுக்கு அப்பாவை பற்றி இனிமேல் கவலைப்பட தேவையில்லை, அவர் கொஞ்சம் நன்றாகவே ஆகிவிடுவார் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா மின்சாரம் சார்ந்த துறை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பவர்கள், நெருப்பு சார்ந்த துறை அமைப்புகள், அதாவது கல்யாண சமையல் போன்ற சமையல் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும் இப்போது சிறப்பு நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, செஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு 5 நட்சத்திர விடுதிகள் மற்றும் ஹோட்டல்களில் பணி செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்குமே கடந்த காலங்களில் இருந்து வந்த பணி உயர்வு இல்லாத நிலைமைகள் அத்தனையும் மாறக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே இப்போதைக்கு அமைகிறது. பெண்களுக்கு இன்னும் கூடுதல் நன்மைகள் இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கணவர் குழந்தைகளை பற்றிய ஒரு அவநம்பிக்கை அப்படியே விலகி இனிமேல் குடும்பம் சற்று செழிப்பாக இருக்கும். கணவருக்கான நல்ல வேலை அல்லது கணவருடைய மனமாற்றம் இதன் மூலமாக நன்றாக நடக்கும் என்பது போன்ற மாற்றங்கள் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் அடையாளம் தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா Raasi Palan பகுதியில் கூட சில நேரம் பண வரவு வரும்னு சொல்கிறீங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பணம் எப்போது வரும் அல்லது இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கேன் வருமா வராதா என்கின்ற அமைப்பில் கேட்கும்போது ஒரு 3 மாதத்தில் வரும், 3 வருஷத்தில் வரும், அல்லது இன்னும் 20 நாளில் வந்துடுது, 15 நாளில் வந்துடுது, கிடைக்கும் கிடைக்காது என்பது போன்ற பணவரவு அமைப்புகளை சொல்கிறார் இல்லையா? இதை ஜாதகத்தில் எப்படி கணிக்கிறீங்க? அப்போ அந்த பணத்திற்குரிய கிரகம் எது, அந்த பணம் வருவதற்கான சம்பவங்களை நடத்தக்கூடிய கிரக அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியுமான்னு கேட்குறார். பணத்திற்கான கிரகம்னா ஒரே ஒருத்தர் தாங்க, குரு தாங்க. ரெண்டாவதாக சுக்கிரனை சொல்லலாம், மூன்றாவதாக வளர்பிறை சந்திரனை சொல்லலாம். இந்த குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் போன்ற அமைப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒருவருடைய ஜாதகத்தில் எப்போதும் அவருடைய கையில் பணம் பிரண்டு கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. யார் வீட்டு பணம்னாலும் அவர்கிட்ட பணம் இருக்கும். ஒரு வியாபாரி இருக்கிறார், அவர் லட்சக்கணக்கில் வியாபாரம் செய்கிறார் என்றாலும் கூட அவருடைய பணம் அந்த லட்சக்கணக்கான பணம் நிச்சயமாக அவருடைய பணமாக இருக்க முடியாது. அதில் வரக்கூடிய லாபம் ஒரு 100 ரூபாய் பண்ணுற இடத்துல ஒரு 20 ரூபாய் அவருக்கு லாபம்னா அந்த 20 ரூபாய் மட்டும் அவருடைய பணமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சில நிலைகளில் பணக்காரகனாகிய குரு பகவான் வலுத்திருக்கின்ற அமைப்புகளையும், சுக்கிரன் கோச்சார அமைப்புகளில் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகளையும், வளர்பிறை சந்திரன் ஏதேனும் ஒரு நிலையில் ராசியை லக்னத்தை தொடர்பு கொள்ளும் போது மட்டும்தான் ஒருவருக்கு பணம் என்கின்றது ஒரு தாராளமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இது கோச்சார அமைப்புகளாக இருந்தாலும் இன்னொன்று பாவக ரீதியாகவும் சொல்லிடுவோம். 2, 9, 11 ஆகின்ற பாவகங்கள் பணத்தை பற்றி குறிக்கக்கூடிய அமைப்பு. பணம் என்கின்ற அமைப்பை எவ்வளவு சம்பாதிப்பீர்கள் என்பதை இரண்டாம் இடம் எடுத்துக்காட்டும். எப்படி சம்பாதிப்பீர்கள், அது எப்படி லாபம் வரும் என்பதை 11ஆம் இடம் எடுத்துக்காட்டும். வருகின்ற பணத்தை என்ன செய்வீர்கள் என்பதை அந்த 9ஆம் இடம் எடுத்துக்காட்டும். அந்த 2, 9, 11 என்று சொல்லப்படக்கூடிய தன பாக்கிய லாபாதிபதிகள் எப்போது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளுகிறார்களோ, இரண்டாம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருப்பது, 9ஆம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருப்பது, அல்லது இருவருமே இணைந்து 11ஆம் இடத்துல இந்த முக்கூட்டு தன்மைகள் எப்போது ஏற்படுகிறதோ அப்போது அந்த தசை அமைப்புகள் புக்தி அமைப்புகளில் அவருக்கு பெருத்த தனம் கிடைக்கும் என்பது ஒரு விதி. இதில் 8ஆம் அதிபதி இணைஞ்சிட்டார்னு வைங்க, அப்பதான் அந்த இடத்துல பெருந்தொகை என்று சொல்லப்படக்கூடிய லாட்டரியில் பரிசு விழுவது அல்லது ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்று ஒரே நாளில் ஏகப்பட்ட தொகை வருகிறது என்பது அங்கே எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்கின்ற அமைப்பில் 8ஆம் அதிபதியும் அங்கே இடையே ஒரு சுபத்துவ நிலையில் இருக்கும்போது கணிக்க வேண்டும். ஆக எல்லாருக்குமே எதிர்பாராத தொகை வந்து விடுவதில்லை. ஒரு தொழிலில் நீடித்து இருக்கக்கூடிய அமைப்புல கடகடகடன்னு ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா சம்பாரிச்சேன் என்று சொல்வதற்கு இந்த 2, 9, 11ஆம் அமைப்புகளும் குரு சுக்கிர வளர்பிறை சந்திரன் அமைப்புகளும் இங்கே ஒரு பணவரவை அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆகவே ஒரு பருவத்தில் ஒரு 35-40 வயதுகளில் கோச்சார அமைப்புகளில் ஜென்மச்சனி அஷ்டமச்சனி போன்றவைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் 11ஆம் இடத்தில் அங்கே கோச்சார அமைப்பில் சுவர்களோ பாவர்களோ வலுத்திருக்கக்கூடிய அமைப்பில் லக்ன அமைப்பின் அடிப்படையில் உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் ஏற்றாற் போல 2, 9, 11ஆம் அதிபதிகளுடைய தொடர்புகள் சுபத்துவமாக ஏற்பட்டிருக்கும் போது, சனியே 2ஆம் அதிபதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார், குருவோடு இணைந்திருக்கிறார் என்கின்ற ஒரு சுபத்துவ அமைப்புகள் இருக்கும் பொழுது ஒருவருக்கு பணவரவு வரும். அது இப்படி வரும், இத்தனை நாட்களில் வரும், இத்தனை வருடங்களில் வரும், அல்லது அங்கே இருக்கக்கூடிய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல ஒரு 15 வருடம் நீண்ட காலமாக இவருக்கு பணவரவுகள் வரும், அல்லது ஒரு 1.5 வருடம் மட்டும் இவருக்கு பணவரவுகள் வரும் என்பதை கண்டிப்பாக ஜோதிட ரீதியாக முழுமையாகவே கணித்துவிட முடியும் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.